பல கோடிகள் சம்பளத்தோட இந்த வருஷம் பாலிவுட்ல என்ட்ரி கொடுக்கக்கூடிய நம்ம தமிழ் நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சாய் பல்லவி. சாய் பல்லவி இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவையும் தன்னோட கண்ட்ரோல்ல எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது பெருசா வெளியே தெரியலனாலும் சைலண்டா இந்த வேலை நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா பல வருஷமா ஹீரோயின்ஸா நடிக்கிறவங்களே பன்னெண்டு கோடி சம்பளம் கேட்க ரொம்ப தயங்குறாங்க. ஆனா சாய் பல்லவி இப்ப தன்னோட சம்பளத்தை பதினெட்டுல இருந்து இருபது கோடியா உயர்த்தியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபேன் பேஸும் அவங்க ரீசெண்டா கொடுத்த ஹிட் படங்களும் தான். ஆரம்பத்துல இருந்தே பாருங்க, ஒரு இயற்கையான நடிப்பை ரொம்ப எளிமையா காட்டிக்கிட்டே இருப்பாங்க. சாய் பல்லவி ஸ்கிரீன்ல வரும்போது ரொம்ப ஆக்ரோஷமாலாம் இருக்காது. ஆனா அப்படியே நம்மளோட மனசுல அந்த சீன் பதியும். முக்கியமா பிரேமம் தொடங்கி கார்கி மாதிரியான படங்கள்ல நடிச்சு தன்னோட திறமையை பயங்கரமா நிரூபிச்சிட்டாங்க. இப்போ அதே உணர்வும் உண்மையும் கொண்ட ராமாயணம் அப்படின்ற பாலிவுட் படத்துல நிதேஷ் திவாரி இயக்கத்துல ரன்பீர் கபூர் மற்றும் சன்னி டியோல் கூட நடிக்கிறதுக்கு கமிட் ஆயிருக்காங்க. இந்த படத்துக்கு பதினெட்டு கோடி சம்பளம் வாங்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சம்யுக்தா. இந்த ஹீரோயினா உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. முக்கியமா வாத்தி படத்துல இவங்க நடிச்சிருப்பாங்க. நம்ம தமிழ்ல இவங்க பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஹிட்டும் கொடுத்தது கிடையாது. ஆனா தெலுங்கு மற்றும் மலையாள சினிமாவுல கொடிகட்டி பறந்திருக்காங்க. நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய பெரிய நடிகைக்கு எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கோ அதே அளவுக்கு தெலுங்கு மற்றும் மலையாள சினிமாவுல சம்யுக்தாக்கும் இருக்கு. எக்கச்சக்க வெற்றி படங்களை கொடுத்ததுனாலேயே இப்ப பாலிவுட் படத்துலயும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பே கிடைச்சிருக்கு. Maharani the queen of queens அப்படின்ற பாலிவுட் படத்துல காஜோல் மற்றும் பிரபுதேவா கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கு சம்யுக்தா இப்போ கமிட் ஆயிருக்காங்க. இந்த படம் ஒரு பெரிய பட்ஜெட்ல உருவாகிட்டு வருது. சம்யுக்தாக்கு இந்த படத்துக்கு அஞ்சு கோடி சம்பளமா கொடுத்திருக்காங்க. சம்யுக்தாக்கு இப்போதைக்கு நம்ம தமிழ்ல பெருசா பட வாய்ப்புகள் இல்ல. ஒருவேளை இந்த பாலிவுட் படம் முடிஞ்சு ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் தமிழுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷீனா சௌகன். உங்கள எத்தனை பேருக்கு இந்த நடிகையை தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. மேக்சிமம் நீங்க மலையாள படம் இல்ல கன்னட படங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், அதுக்கப்புறமா ஹிந்தி மாதிரியான படங்கள்ல நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் ஒன்னு ரெண்டு பேருக்கு ஹாலிவுட் படங்களை நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இவங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஹாலிவுட் படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிருக்கு. உண்மையாவே ரொம்ப ரொம்ப டேலண்டடான ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் தேசிய விருது பெற்ற நிறைய டைரக்டர்ஸ் கூட இவங்க வேலை பார்த்திருக்காங்க. மம்முட்டி கூட தி ட்ரெயின் அப்படின்ற படத்துல நடிச்சு மலையாளத்திலையும் பயங்கர ஃபேமஸா இருந்திருக்காங்க. எல்லா மொழிகள்லையும் நடிச்சிருந்தாலும் இது வரைக்கும் இவங்க ஹிந்தியில மட்டும் எந்த ஒரு படமும் பண்ணாம இருந்தாங்க. அந்த ஆசையும் இப்போ நிறைவேற போகுது. சான் டுக்காரம் அப்படின்ற ஒரு படத்துல இவங்க நடிச்சிருக்காங்க. அதுவும் ஒரு முக்கியமான கேரக்டர். இந்த படம் இந்த மாசம் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. மலையாளம், தெலுங்கு, தமிழ் படங்கள்ல பரிச்சயமான இவங்க பாலிவுட் ஒரு மிகப்பெரிய மேடை. அந்த மேடையில இப்ப நானும் இருக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷை பொறுத்த வரைக்கும் தேசிய விருது வாங்குற அளவுக்கு திறமை இருந்த ஒரு நடிகை இன்னைக்கு சினிமாவுல இருக்காங்களா இல்லையான்னு தெரியாத அளவுக்கு காணாம போனது மிகப்பெரிய வருத்தம் தான். இது எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதனாலதான் பெருசா சினிமாவுல நடிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேங்க. ஆனா கீர்த்தி சுரேஷ் மார்க்கெட்டை இழந்து பல வருஷம் ஆச்சு. கீர்த்தி சுரேஷ் எப்போ தன்னோட உடம்ப குறைச்சாங்களோ அதுல இருந்தே ஹீரோயின் அப்படின்ற அந்தஸ்தையும் இழந்துட்டாங்க.
இன்னும் சொல்லப்போனா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதாபாத்திரத்துல மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய தவறு. நான் ஏன் ஹீரோ கூட ஜோடி போடணும், நானே தனியா ஹீரோவா நடிக்கிறேன் அப்படின்னு ரெண்டு மூணு படங்கள் நடிச்சாங்க. அந்த மூணு படங்களுமே போட்ட காசை கூட திரும்ப எடுக்க முடியாம ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதுல ஒரு நாலஞ்சு வருஷம் போனதுனால அடுத்தடுத்த நடிகைகள்லாம் வந்து கீர்த்தி சுரேஷோட இடத்த பிடிச்சிட்டாங்க. அதனாலதான் இவங்களுக்கு தமிழ்ல பெருசா எந்த ஒரு பட வாய்ப்புகளும் இல்ல. கீர்த்தி சுரேஷ் கடைசியா நடிச்ச எந்த படமும் அவங்களுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கல. இப்போதைக்கு அவங்க பாலிவுட்ல ரெண்டு படத்துல கமிட் ஆயிருக்காங்க. அந்த ரெண்டு படத்தோட வேலையும் இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீலீலா. உண்மையாவே நம்ம இந்தியன் சினிமாவோட சென்சேஷனலான நடிகையா இவங்க மாறிட்டாங்க. தென்னிந்திய சினிமாவுல தனக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸையும் கிரியேட் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு பாட்டுல குத்தாட்டம் போட்டாங்க, ஒட்டுமொத்த பேரு இவங்க பக்கம் சாஞ்சிட்டாங்க. இவங்க கன்னடா மற்றும் தெலுங்குல பல ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. இப்போதைக்கு அனுராக் பாசு இயக்கத்துல கார்த்திக் ஆரியன் கூட ஒரு பாலிவுட் படத்துல கமிட் ஆயிருக்காங்க. Two thousand twenty five is the new year of beginnings அப்படின்ற படத்தின் மூலமா இப்ப பாலிவுட்லயும் அறிமுகமாயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.